இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். பன்னீர் வந்து பசங்களுக்கு கொடுக்கறது ரொம்ப நல்லது. பன்னீர் ஒரே மாதிரி செய்யாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் பண்ணலாம். நான் பண்ணுறது வந்து பாலக் மட்டர் பன்னீர். க்ரீன் பீஸும் போட போகிறேன், பாலக்கீரையும் கொஞ்சம் போட்டு பண்ண போகிறோம். ஃப்ரெஷ் பன்னீர் தான் இது. ଆଜି ମୁଁ କରିବା ପାଇଁ ଯାଉଛି ପାଲକ ମଟର ପନିର। ଆମ ପାଲକ ମଟର ପନିର ଟିକେ ଡିଫରେଣ୍ଟ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ଫ୍ରେଶ୍ ପନିର ୟୁଜ୍ କରିବା ତ ଭଲ, ଆଉ ପିଲାମାନଙ୍କୁ ସବୁବେଳେ ଗୋଟେ ଟାଇପ୍ର ପନିର କଟ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ବି ତାଙ୍କୁ ଭଲ ନାହିଁ। ସେଇଟା ପାଇଁ ଟିକେ ଡିଫରେଣ୍ଟରେ କଟ୍ କରିକି ପାଲକ ମଟର ପନିର କରିବା ପାଇଁ ଯାଉଛି ଆମେ। ସେଇଟା ପାଇଁ ଛୋଟ ଛୋଟ ପିସ୍ କଟ୍ କରିବ। ଗୋଟେ ଗୋଟେ ଟାଇପ୍ର ଗୋଟେ ଗୋଟେ ଭେରାଇଟିରେ କଟ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ଆମ ପିଲାମାନଙ୍କୁ ଭଲ ଲାଗିବ। ଓ பசங்களுக்கு வந்து ஒரே மாதிரி பன்னீர் கட் பண்ணியிருந்தாலும் இது என்ன இதுதான் பன்னீர் தானே இப்படி தானே இருக்கும் அப்படின்றவாங்க. அது கொஞ்சம் கலரும் வேறு மாதிரி இருக்கணும், சைஸும் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கணும், டேஸ்ட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் கண்டிப்பாக பசங்க வந்து பன்னீர் சாப்பிடுவாங்க. பால் குடிக்காத பசங்க கூட பன்னீர் சாப்பிட்டாங்கன்னா ரொம்ப நல்லது. பன்னீர் வந்து மஷ்ரூம் பன்னீர் வந்து பசங்களுக்கு கண்டிப்பாக வீக்லி ஒன்ஸ் வந்து பசங்களுக்கு கொடுத்தோம்னா ரொம்ப நல்லது. வெஜிடபிள்ஸ் வந்து லைக் பண்ணாத பசங்க கூட மஷ்ரூமும் பன்னீரும் கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. என் பசங்களுக்காகவே நான் மேக்ஸ் மினிமம் வந்து எப்போ நினச்சாலும் பன்னீரும் மஷ்ரூமும் பண்ணுற மாதிரி. ஏன்னா மஷ்ரூம் வந்து என் பையனுக்கு பிடிக்க பிடிக்கும், பன்னீர் வந்து என் பொண்ணுக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடுவாவோ. அதனால அது தடுக்கா மாதிரி எல்லாரும் எல்லா தால் தடுக்கா பண்ணும்போதும் நான் பன்னீர் வந்து மேக் போட்டுட்டு நல்லா இது பண்ணிவிடுவேன். அதை பசங்க வந்து சாப்பிட்ருவாங்க சாப்பாடு கூட மிக்ஸ் பண்ணிவிட்டு. அதனால கொஞ்சமாக பன்னீர் வந்துட்டு நமக்கு எவ்வளோ தேவையோ நான் அதை மட்டும் சைஸாக அவங்களுக்கு ஒரு ஒரு மாதிரி ஒரு இன்றைக்கி வந்து நான் ட்ரையாங்கிள் ஷேப்பில் தான் கட் பண்ணுறேன், பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பெருசு பெருசாக கட் பண்ணிவிட்டு சென்டராக கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கிராஸ் கட் பண்ணோம்னா நம்மளுக்கு கரெக்டாக பசங்களுக்கு வந்துட்டு பன்னீர் வந்து கரெக்டாக ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருக்கும், சாப்பிடவும் ரொம்ப நல்லாயிருக்கும் பசங்களுக்கு, ஒரே மாதிரி இல்லாமல். அதனால ଆଜି ମୁଁ ଟ୍ରାୟାଙ୍ଗଲ ସେପ୍ରେ କଟ୍ କରୁଛି। ମୋର ପିଲାମାନଙ୍କୁ ଗୋଟେ ଟାଇପ୍ର ରହିବ ତ ସ୍କୋୟାର, ରେକ୍ଟାଙ୍ଗଲ, ଟ୍ରାୟାଙ୍ଗଲ ସା ପନିର ରହିବ ତ ଭଲ ଲାଗିବ। ସେଇଟା ପାଇଁ ଆମ କରିବା ରୋଷେଇରେ ଟିକେ ଟିକେ ଚେଞ୍ଜ କରି କରିବା ଟାଇମ୍ରେ ଆମ ପିଲାମାନଙ୍କୁ ଭଲ ପାଉ। ସେଇଟା ପାଇଁ ପନିର କଟ୍ କରିକିନା ପନିରରେ ଟିକେ ମସଲା ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଆଜି ମୁଁ ଗ୍ରେଭି କରିବା ପାଇଁ ଛୋଟ ପିଆଜ ୟୁଜ୍ କରୁଛି। ଛୋଟ ପିଆଜର ଆଉ ବି ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ସେଇଟା ପାଇଁ ପନିର ସବୁ କଟ୍ ହେଇଗଲା। ପନିର ସାଙ୍ଗରେ ମସଲା ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ଟିକେ ହଳଦୀ, ଟିକେ ଲୁଣ, ତାପରେ ମିର୍ଚି ପାଉଡର ଟିକେ, ଛୋଟ କଡ଼ି କୋରିଆଣ୍ଡର ଲିଭ୍ସ ନା ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଟିକେ ଦହି ପକେଇବ, ତାପରେ ଗରମ ପାଇଁ ଗରମ ମସଲା ଟିକେ ପକେଇବ, ରାଗ ପାଇଁ ଟିକେ ଗରମ ମସଲାର ରାଗ ରହିବ। ସବୁ ମିକ୍ସ କରିକି ଫାଇଭ୍ ମିନିଟ୍ସ ରଖିବା ପାଇଁ ଦରକାର।
பன்னீர் கட் பண்ணி போட்டாச்சு. ஒரே மாதிரி இல்லாமல் பசங்களுக்கு ஸ்கொயர், ரெக்டாங்கிள் எல்லா ஷேப்லேயும் நம்ம பண்ணலாம். அது கூட ஃப்ரெஷ் தயிர், கொஞ்சம் கூட புளிக்காத தயிர் யூஸ் பண்ணுறோம். உப்பு, மஞ்சத்தூள், கரம் மசாலா கொஞ்சம், கொத்தமல்லி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு தனித்தனியாக போட்டு ஃப்ரை பண்ண வேணாம். நம்ம கட் பண்ணியிருக்க வந்து ட்ரையாங்கிள் ரெக்டாங்கிள் ஷேப்பில் இல்லை, ட்ரையாங்கிள் ஷேப்பில் வச்சு இருக்குது. அதனால வந்துட்டு எல்லாமே ரொம்ப மெலிசாக இருக்கிறதால எண்ணெய் ஊற்றிட்டு ஒரேடியாக போட்டுட்டு உடையாமல் கொஞ்சம் லைட்டாக திருப்பினாவே ஒரே டைமில் ஆகிடும். இது ஒன்று ஒன்றா வச்சு ஃப்ரை பண்ண முடியாது, ஏன்னா நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கோம். ଏ ସବୁ ନା ଗୋଟେ ଗୋଟେ ରଖିକି ଫ୍ରାଇ କରିପାରିବେ ନାହିଁ। ଆମେ ବେଶୀ ଛୋଟ ଛୋଟ ପିସ୍ କଟ୍ କରିଛି, ସେଇଟା ପାଇଁ ଫ୍ରାଇங் ପ୍ୟାନ୍ ରଖିକି ଟିକେ ତେଲ ପକେଇକି ସବୁ ଗୋଟେ ଟାଇମ୍ରେ ପକେଇକି ଧୀରେ ଧୀରେ ଫ୍ରାଇ କରିବା ତ ଠିକ୍ ରହିବ। ଫ୍ରାଇ କରିକି ଗରମ ପାଣିରେ ଟିକେ ଲୁଣ ପକେଇକି ଏ ପନିର ସବୁ ସେ ଭିତରେ ରଖିବା ଟାଇମ୍ରେ ପନିର ବଢ଼ିଆ ସଫ୍ଟ ଆସିବ। எல்லாமே மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணிவிட்டு பன்னீர் எப்போவுமே நீங்கள் ஃப்ரை பண்ண போகிறீங்கன்னா அப்போ கொஞ்சமாக வார்ம் வாட்டரில் உப்பு போட்டு வச்சுங்க. ஃப்ரை பண்ணுற பன்னீர் எடுத்து அதில் வச்சுட்டிங்களன்னா பன்னீர் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்ம ஹோட்டலில் சாப்பிட்ற அந்த பன்னீர் மாதிரி ஹார்டாகவே ஆகாது. இது வந்து ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கிறதுல தனித்தனியாக ஃப்ரை பண்ண வேணாம். அப்படியே ஃப்ரையிங் பேனில் வச்சுட்டு நான் எண்ணெய் ஊற்றிட்டு அப்படியே ஃப்ரை பண்ணிடலாம். அதுக்காக தான் கொத்தமல்லி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு பன்னீர் கூட சேர்த்துடலாம். அந்த கொத்தமல்லியோட வாசனை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணிவிடுங்க. கொரியண்டர் லீவ்ஸ் எல்லாம் சொட்டு சொட்டு கட் கொறுக்கி பன்னீர் சாங்கரை மிக்ஸ் କରି பத்தம் பன்னீர் டேஸ்ட் என்ன ବଢ଼ିଆ கொரியண்டர் ஸ்மெல் ଆସିବ, ଭଲ ରହିବ। ଏବେ ମସାଲା ସବୁ ମିକ୍ସ କରିଦେଲା। ଆଉ ଫ୍ରାଇங் ପ୍ୟାନ୍ ରଖିକି எல்லாமே ஒரே டைமில் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணிடலாம். எண்ணெய் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட வேண்டியது தான். கொஞ்சமாக ஹையில் வச்சுட்டு ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் கலர் ரொம்ப ஃப்ரை பண்ண வேணாம். நார்மலாக ஷாலோ ஃப்ரை பண்ணாவே போதும். ତେଲ ଟିକେ ବେଶୀ ପକେଇକି ଟିକେ மீடியம் ஃப்ளேமில் ରଖିକି ஷாலோ ஃப்ரை କରିକି ଦୁଇଟା ସାଇଡ଼୍ରେ ସେ ଗରମ ପାଣିରେ ଲୁଣ ପକେଇ ରଖିନା ସେ ସାଙ୍ଗରେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। நான் இன்னைக்கு பன்னீர் வந்து நாங்கள் ஒரு அஞ்சு பேர் சாப்பிட்றதுக்காக பண்ணுறேன். அதனால தான் இவ்வளோ பன்னீர். இல்லைன்னா கொஞ்சம் கம்மி பண்ணிவிடுவேன் நான். பன்னீர் வந்து நிறைய சா ஒரு ஒரு நா ஒரு ஆளுக்கு ஒரு ரெண்டு மூணு பீஸ் இருந்தாவே கொஞ்சம் நல்லாயிருக்கும். நிறைய வச்சுட்டு சாப்பிட்டாலாம் பன்னீர் வந்து அவ்வளோ குண்டாக இருக்கிறவங்க சாப்பிட்டாங்கன்னா இன்னும் குண்டாவாங்க. இன்கேஸ் வெயிட் இன்க்ரீஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பன்னீர் சாப்பிட்டாங்கன்னா வெயிட் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். வெயிட் கம்மி பண்ணணும்னு நினைக்கிறவங்க பன்னீரை அவாய்ட் பண்ணலாம். ஒரு ஒரு பீஸ் மட்டும் ஆசைக்கு ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் சாப்பிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். ஒரு ஃபுல் பிளேட்டை வச்சுட்டு வெயிட் கம்மி பண்ணணும்னு நினச்சோம்னா வெயிட் கம்மி பண்ண முடியாது. ଏମିତି ଫ୍ରାଇ ରହିକି ରହିବା ଟାଇମ୍ରେ ଠିକ୍ ରହିବ। କାଢ଼ିକି ଆମ ଗରମ ପାଣି ରଖୁଛୁ ନା, ସେ ଗରମ ପାଣିରେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ବେଶୀ ଦୁଇଟା ସାଇଡ଼୍ କ୍ରିସ୍ପି ଟାଇପ୍ର ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ସେମ୍ ତେଲରେ ଆମ ମସଲା ମିକ୍ସ କରିବା ପାଇଁ, ମସଲା ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ୟୁଜ୍ କରିବା। ଏ ମସଲା ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଛୋଟ ପିଆଜ ୟୁଜ୍ କରୁଛି ଆଜି ମୁଁ। இன்னைக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் போட போகிறேன் இந்த கிரேவி பண்ணுறதுக்காக. ரொம்ப நல்லாயிருக்கும் சின்ன வெங்காயம். ரொம்ப கொஞ்சம் குவான்டிட்டி ஜாஸ்தியாக இருக்கணும் சின்ன வெங்காயம். அதை தோல் உரிச்சிட்டு அந்த சின்ன வெங்காயத்தில் ஒரு பிரியாணி இலை, ஒரு பட்டை, ஒரு எலைச்சி, சின்ன வெங்காயம், கொஞ்சமாக முந்திரி பருப்பு. முந்திரி பருப்பு நான் வந்து உடச்சிட்டு தான் யூஸ் பண்ணுறேன். குழம்பெல்லாம் கிரேவியெல்லாம் அரைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் ஒரு பச்சை மிளகா, ஒரு காஞ்ச மிளகாவும் போட்டிருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லியோட அந்த ஸ்டெம் வந்து அதுவும் கட் பண்ணி போட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். தக்காளி கொஞ்சம் போடணும். தக்காளி இதுக்கு போடாமல் கூட இருக்கலாம். கொஞ்சமாக பெருஞ்சீரகம், கொஞ்சம் ஜீரகம், கோல் மிளகு, கசகசா கொஞ்சம் எல்லாமே எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். ଟିକେ ଗୋଲମରିଚ, ଟିକେ ପାନମୁରି, ଟିକେ କସକସ, ଟିକେ ଜିରା ସବୁ ପକେଇକି ତେଲରେ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଟିକେ ଗୋଟେ ପିସ୍ ନଡ଼ିଆ ପକେଇ ଦେଉଛି ମୁଁ। ସବୁ ଫ୍ରାଏ ହୋଇଗଲା ଟାଇମ୍ରେ ଦୁଇଟା ଟମାଟର, ଅଲରେଡ଼ି ଆମ ଖଟା ଦହି ୟୁଜ୍ କରୁଛି, ସେଇଟା ପାଇଁ ଟମାଟର ନା ବେଶୀ ଖଟା ରହିବ ନାହିଁ, ସେମିତି ଦେଖିକି ୟୁଜ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। எல்லாமே ஜீரகம் ஜீரகம் கொஞ்சமாக போட்டிருக்கேன் நான். சோம்பு வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டிருக்கேன். தக்காளி வந்து ஒரு தக்காளி நல்லா பழுத்துட்டு தக்காளியாக, ஆல்ரெடி நம்ம தயிர் போட்டிருக்கோம், தயிரும் கொஞ்சம் புளிப்பாக இருக்கும். அதனால தக்காளி கட் பண்ணி போட்டுடலாம். கட் பண்ணி போட்டுட்டு கொத்தமல்லியோட அந்த தண்டு வந்து கொஞ்சம் நிறைய போட்டுக்கலாம். ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்கும், ஸ்மெல்லும் ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாம் நல்லா ஃப்ரை ஆகணும். ஃப்ரை ஆகும்போது உப்பு போட்டுக்கலாம். இது கூடவே வந்துட்டு பாலக்கீரை கொஞ்சமாக போட்டு ஃப்ரை பண்ணோன்னா, பாலக்கீரை வந்து லாஸ்ட்டாக போட்டுட்டு ஃப்ரை பண்ணி அரைச்சாவே போதும். கீரை இது கூட போட்டு ஃப்ரை பண்ணோம்னா வெங்காயம் ஃப்ரை ஆகிறதுக்குள்ளே கீரை வந்து ரொம்ப வெந்துட்ட மாதிரி ஆகிடும். அந்த க்ரீன் கலர் வந்து இருக்காது. அதனால எல்லாமே நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு கொஞ்சம் பால் ஊற்றிட்டு லாஸ்ட்டாக நல்லா ஆற வச்சுட்டு, மசாலா எப்போவுமே ரொம்ப ஆறிட்டோடனே நீங்கள் எடுத்துட்டு கிரைண்ட் பண்ணிங்கன்னா சீக்கிரமாக குழம்பு வந்து கெட்டு போகாது. அது சூடாக இருக்கும்போது நம்ம கிரைண்ட் பண்ணோம்னா மசாலா வந்து சீக்கிரம் குழம்பு வந்து கெட்டு போயிடும். ସବୁ ମସଲା ଫ୍ରାଏ କରିବା ଟାଇମ୍ରେ ନା ଟିକେ କ୍ଷୀର ପକେଇକି ଫ୍ରାଏ କରିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ରହିବ। କ୍ଷୀର ପକେଇକି ବେଶୀ ଟାଇମ୍ ବଏଲ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ବନ୍ଦ କରିକି ଗ୍ରାଇଣ୍ଡ କରିବା ଟାଇମ୍ରେ ଠିକ୍ ରହିବ। ଗ୍ରାଇଣ୍ଡ କରିକି ତାପରେ ଟିକେ ଖାଲି ଫ୍ରାଇଂ ପ୍ୟାନ୍ରେ ରଖିକି ଆମ ଟିକେ ପାଳକ କ୍ଷୀର ନା ଶାଗ ପକେଇକି ଟିକେ ବଟରରେ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। கொஞ்சமாக பாலக்கீரை நான் நிறைய போடல, நைட்டு சாப்பிட போட போ பசங்களுக்கு வந்து கீரை கொடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பட்டர் கொஞ்சமாக போட்டுட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு பாலக்கீரை போட்டுட்டு நல்லா வதக்கிடலாம். வதக்கிட்டு அதுவும் அந்த மசாலா கூட சேர்த்து கிரைண்ட் பண்ணிடலாம். நம்ம தனியாக இது கிரைண்ட் பண்ண வேணாம். சுடு தண்ணியில் போட்டுட்டு டிப் பண்ணிவிட்டு ரொம்ப பண்ணுற அந்த ப்ராசஸ் இல்லாமல் சிம்பிளாக பாலக் வந்து ஈஸியாக பண்ணுறதுக்கான ஐடியா அது. ପାଲକ ପନିର பண்ணி କରିବା ଟାଇମ୍ରେ ବେଶୀ ଟାଇମ୍ ଲାଗିବ। ଗରମ ପାଣିରେ ପକେଇକି ତାପରେ କାଢ଼ିକି ଗ୍ରାଇଣ୍ଡ କରିକି ଏମିତି ନାହିଁ, ଟିକେ ଅଲଗାଟା ଟାଇପ୍ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ବି ରହିବ, ଟିକେ ଡିଫରେଣ୍ଟ ରହିବ। ପିଲାମାନଙ୍କୁ ଶାଗ ବି ଖାଇବ, ପନିର ବି ଖାଇପାରିବ।
ସେ ବଟର ଟିକେ ପକିବା ପାଇଁ ଦରକାର। ଟିକେ ତେଲ ପକେଇକି ବଟର ପକେଇବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ସେଇଟା ପାଇଁ ବେଶୀ ଟାଇମ୍ ବଟର ପକେଇକି ହାଇରେ ରଖିବ ନାହିଁ, ସେ ଘିଅ ଟାଇପ୍ର ସ୍ମେଲ୍ ଆସିଯିବ। ତେଜପତା ଗୋଟେ, ଦାଲଚିନି ଗୋଟେ ପକେଇ ଦେଉଛି, ବ୍ଲାକ୍ କଲର୍ର ଗୁଜୁରାତି ଗୋଟେ ପକେଇ ଦେଉଛି। ସବୁ ତେଲରେ ଟିକେ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଅଲରେଡ଼ି ଆମ ମସଲା ସବ ଫ୍ରାଏ କରିବା ଟାଇମ୍ରେ ପକେଇକି ଗ୍ରାଇଣ୍ଡ କରିଛି। ଆଉଥରେ ବେଶୀ ମସଲା ପକେଇବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ଆମେ ଗ୍ରାଇଣ୍ଡ କରିକି ରଖୁଛୁ ନା ମସଲା ସବୁ, ସେଇଟା ଏବେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। நம்ம பாலக்கீரை, சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம்ல, அது எல்லாமே இப்போ எண்ணெயில் போட்டுடலாம். இது டக் டக்குன்னு அப்போவே வந்து ஃபுல்லாக செதற மாதிரி ஆகிடும். அதனால தான் நான் அகலம் வந்து ஜாஸ்தியாக கொஞ்சம் ஆழமாக இருக்கிற கடாய் யூஸ் பண்ணோம்னா மேலே கேஸ் ஃபுல்லாக செதுறாது. உடனே கவர் பண்ணி வச்சிடலாம். இது நல்லா மசாலா ஃபுல்லாக பச்சை ஸ்மெல் போனோம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், காஷ்மீரி சில்லி பவுட்ரு, காரம் வேணும்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் இப்போது. ஏன்னா நம்ம காரத்துக்கு வந்து பச்சை மிளகாவும் போட்டிருக்கோம், காஞ்ச மிளகாவும் போட்டிருக்கோம். இன்கேஸ் காரம் கம்மியாக இருந்தால் இந்த டைமில் போட்டுக்கலாம். கொஞ்சமாக தனியா பவுட்ரு போட்டுட்டு நல்லா சிம்மில் வச்சு மசாலா ஃபுல்லாக நல்லா வேகிற மாதிரி வைக்கணும். ସେ ଅଲରେଡ଼ି ଆମେ ଶୁଖିଲା ଲଙ୍କା, କଞ୍ଚା ଲଙ୍କା ପକେଇ ଦେଇଛି। ସେଇଟା ପାଇଁ ବେଶୀ ରାଗ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ଏ ଟାଇମ୍ରେ ନା ଟିକେ ଟାଇମ୍ ମସଲା ସବୁ ଭଲ ସିଝିବା ପାଇଁ ଛାଡ଼ିବା ପାଇଁ ଦରକାର। ହଳଦୀ ଟିକେ ପକେଇବ, ଆଉ କାଶ୍ମୀରୀ ଚିଲି ପାଉଡ଼ର ଦରକାର ଟାଇମ୍ରେ ଟିକେ ପକେଇବ, ଧନିଆ ପାଉଡ଼ର ପକେଇବ। ସବୁ ମସଲା ପକେଇକି ଟିକେ ସିମ୍ରେ ରଖିକି ମସଲା କଞ୍ଚା ସ୍ମେଲ୍ ଛାଡ଼ିବା ଟାଇମ୍ ତକ୍ ବଏଲ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ଏ ମସଲା ସବୁ ଆମେ ଗ୍ରାଇଣ୍ଡ କରିକି ତେଲ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ସବୁ ଛିଟିକି ଗ୍ୟାସ୍ ଫୁଲ୍ ମସଲା ହେଇଯିବ। ସେଇଟା ପାଇଁ ବେଶୀ ଡିପ୍ରେ ବଡ଼ ଫ୍ରାଇଙ୍ଗ ପ୍ୟାନ୍ ୟୁଜ୍ କରିବ ତ ଠିକ୍ ରହିବ। ରାଗ ଟିକେ କମ୍ ଅଛି, ସେଇଟା ପାଇଁ ମୁଁ କାଶ୍ମୀରୀ ଚିଲି ପାଉଡ଼ର ୟୁଜ୍ କରୁଛି। ଏବେ ଭଲ ମିକ୍ସ କରିକି ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ ପନିରରେ। ମଟର ନା ଏ ଟାଇମ୍ରେ ମଟର ନା ଆମେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର ମସଲା ଫୁଲ୍ ବଏଲ୍ ହେଇଗଲା ଟାଇମ୍। காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்தது, அதனால நான் காரம் போட்டிருக்கேன். நல்லா மசாலா கிரேவி வந்து நல்லாயிருக்கும் திக்காக. நீங்கள் ரொட்டி கூட சாப்பிட்லாம், இல்லை சாப்பாடு வந்து ஏதாவது புலாவ் பண்ணிவிட்டு அது கூட வச்சு சாப்பிட்றதுக்கும் கரெக்டாக இருக்கும். நம்ம நிறைய கீரை பாலக்கீரை போட்டால் பசங்க ஒவ்வொரு பசங்களுக்கு பிடிக்காது. நான் அதனால தான் கொஞ்சமாக பாலக்கீரை போட்டிருக்கேன். கவர் பண்ணி மசாலா ஃபுல்லாக நல்லா வேக வச்சிடலாம். ஃபுல்லாக அது மசாலா ஃபுல்லாக வெடிக்கிற மாதிரி இருக்கும். ஃபுல்லாக கேஸ் ஃபுல்லாக ஆகிடும். அதனால இதை வந்துட்டு பண்ணும் போதே வந்து ரொம்ப அகலமான கடாய், அதனால தான் நான் யூஸ் பண்ணுறேன். பன் மட்டர் வந்து கொஞ்சமாக போடுறேன். பச்சை பட்டாணி நான் இது வந்து ஃப்ரெஷ் பச்சை பட்டாணி தான், ஃப்ரீசரில் வச்சுருந்தது. பச்சை பட்டாணி மார்க்கெட்டில் கிடைக்கும் போது அதை தோல் எடுத்துட்டு நம்ம ஃப்ரீசரில் வச்சுட்டோம்னா இந்த மாதிரி டைமில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான் நான் வச்சுட்டு யூஸ் பண்ணின்னு இருக்கேன்.
ଏଇଟା ଫ୍ରୋଜନ୍ ଗ୍ରୀନ୍ ପିସ୍ ନାହିଁ, ଫ୍ରେଶ୍ ଗ୍ରୀନ୍ ପିସ୍ କେବେ ମିଳିବ ଟାଇମ୍ରେ ସେ ଚୋପା କାଢ଼ିକି ଫ୍ରିଜର୍ ରଖିବା ଟାଇମ୍ରେ, କେବେ କେବେ ଆମ ତରକାରୀରେ ୟୁଜ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଫ୍ରେଶ୍ ରହିବ। ସେଇଟା ପାଇଁ କେବେ କମ୍ ରେଟ୍ରେ ମଟର କିଣିବା ଟାଇମ୍ରେ, ମଟର ମିଳିବା ଟାଇମ୍ରେ ଏମିତି କରିକି ଫ୍ରିଜର୍ ରଖିବା ଟାଇମ୍ରେ ଭଲ। ସ୍ୱିଟ୍ କର୍ନ ବି ସେମ୍ ପ୍ରୋସେସ୍ ମୁଁ କରିକି ରଖୁଛି। ଟିକେ ଭଲ ସିଝିବା ପାଇଁ ରଖୁଛି, ସେ ମସଲାର କଞ୍ଚା ସ୍ମେଲ୍ ଛାଡ଼ିବା ଟାଇମ୍। ପନିର வந்து சேர்த்தாச்சு கிரேவியில். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். க்ரீன் பீஸும் மட்டரும் அந்த பன்னீரும் சேர்ந்து ரொம்ப நல்லா டேஸ்டியாக வரும். உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.